வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, நமது நண்பர் வந்து தூத்துக்குடி மாவட்டம் கீழ்வைப்பார் ஊராட்சி அங்கிட்டிருந்து நம்ம நம்பர் நம்மளை கூப்பிட்டுருந்தாரு. அவர் வந்து ஐந்து ஏக்கர் நிலத்துல வந்து தென்னம்பிள்ளை வச்சுருக்காரு. பாருங்கள், அவர் கடலோரத்தில், அதாவது கடலுக்கும் அவர் நிலத்துக்கும் பார்த்தீங்கன்னா அஞ்சு மீட்டர் தான் இருக்குது தூரம். அவர் அங்கே அந்த அஞ்சு ஏக்கரில் தென்னம்பிள்ளை நட்டுருக்காரு. அதுக்கு வந்து நம்மளை வாங்க, அதுக்கு அந்த தென்னம்பிள்ளைக்கு நடுவில் இருக்கிற இடத்துல எதனா ஊடு பயிர் செய்யலாம் வாங்க, என்னென்ன செய்யலாம்னு பார்த்து சொல்லுங்கன்னு சொல்லிட்டு கூப்பிட்டுருந்தாங்க. இந்த கடல் மண், உப்பு மண் கலந்த மண்ணில் நல்லா மணலாக இருக்குது. அதில் என்ன பயிர் வைக்கலான்ட்டு கூப்பிட்டுருந்தா ஆலோசனை கேட்க நம்ம போயிருந்தோம். நம்ம போயிட்டு அவராண்ட வந்து பார்த்தோம். நம்ம இந்த மணலை அள்ளி காட்டுறோம் பாருங்கள், இந்த அளவுக்கு மணலாக இருக்குது பாருங்கள். அந்த மணல் எந்த அளவுக்கு நல்லா கடல் மண் மாதிரி இருக்குது. நம்ம வந்து அதிகமாக வேண்டாம், இப்போதைக்கு கொஞ்சமாக செஞ்சு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நான் சொல்லியிருக்கேன். அதுக்கு வந்து தர்பூசணி விதை நடலாம்னு சொல்லிட்டு ஆலோசனை பண்ணியிருக்கோம். அதுக்கு பாருங்கள், அப்புறம் எருவு, சாணி எருவு, உரம், போரட், இது மூணுத்தையும் கலந்து உரமிட்டு அது அதில் வந்து நடவு செய்ய போகிறோம். அது என்னென்ன உரம்னு பார்த்தீங்கன்னா, ஃபேக்டம்பாஸு, அந்த போரட்டு ரெண்டுத்தையும் கலந்துட்டு அந்த எருவை கூட குழியில் குழியில் போட்டுட்டு நடவு பண்ணிடலாம். பார்க்கலாம் வாங்க. பாருங்கள், இந்த ஒரு நம்ம நமது நண்பர் வந்து பார்த்திங்கன்னா, இந்த உப்பு தண்ணியும் ஒரு ஒரு பழுப்புலையும் நல்ல தண்ணி ஒரு பழுப்புலையும் ஒரு குளம் மாதிரி கண் பண்ணி அதில் தேக்கி வைக்கிறாரு. எடுத்துகிட்டு போயிட்டு தான் அந்த தென்னம்பிள்ளைக்கெல்லாம் விட்றாரு. பாருங்கள், ரெண்டு பைப் வருதுங்க. ஒரு பைப் வந்து ஒரு உப்பு தண்ணி போர் போட்டதுலேருந்து உப்பு தண்ணி, ஒரு கிணத்து தண்ணி வந்து நல்ல தண்ணி வருது. ரெண்டுத்தையும் கலந்து தான் தென்னம்பிள்ளைக்கெல்லாம் போட்டு பயிர் செஞ்சுட்டு வராரு. பாருங்கள், நம்ம நட்டு கொடுத்துட்டு வந்துட்டோம். இந்த கொஞ்சமாக பயிர் செய்ய சொல்லி நட்டு கொடுத்துட்டு வந்திருக்கோம். பாருங்கள், அந்த கன்று செடி முளைச்சி வந்திருக்கு. ஒரு ஒரு செடி படுது, நல்லா முளைச்சி வந்திருக்கு. அதில் எப்படி இருக்குது பார்க்கலான்னு கூப்பிட்டாரு நண்பர்
இந்த கடல் மண்ணிலே கண்ணை பாருங்க எப்படின்னு. கண்ணு பரவாயில்ல, நல்ல கண்ணு நல்லா இருக்குது, நல்லா வருது.
அப்படின்னு சொல்லலான்ட்டு கேட்டிருக்காரு ஆலோசனை. அது இன்னும் செடிக்கு வந்து உரம் வச்சு மருந்து அடித்து பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. இப்பவும் வீடியோ போடலாம். ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.